யார் இந்த girija vaidyanathan? தலைமை செயலாளரானது எப்படி? டெல்லியிலிருந்து பிறப்பிக்கப்பட்ட ரகசிய உத்தரவின் பேரில் girija vaidyanathan தலைமை செயலாளராக தேர்வு செய்யப்பட்டதாக பரபர தகவல்கள் வெளியாகியுள்ளன. தமிழக அரசின் தலைமை செயலாளராக இருந்த ராமமோகன ராவ் வீடு, அலுவலகம் உட்பட பதிமூன்று இடங்களில் வருமான வரித்துறை சோதனை நடத்தியது. இதில் ராமமோகன ராவ் மற்றும் அவரது உறவினர் வீடுகளிலிருந்து நகை, பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. சோதனை நடந்த சமயத்தில் ஆம் ஆத்மி கட்சி தொண்டருக்கும் பொதுமக்களுக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. உடனடியாக அண்ணாநகர் ராமமோகனராவ் வீட்டை சுற்றிலும் துப்பாக்கி ஏந்திய துணை ராணுவத்தினர் குவிக்கப்பட்டனர். சோதனை முடியும் வரை துணை ராணுவ கட்டுப்பாட்டிலேயே அந்த வீடு இருந்தது. இந்த நிலையில் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தலைமை செயலகத்தில் அவசர ஆலோசனை நடத்தினார். அதில் ராமமோகன ராவ் வீடு குறித்து ஆலோசிக்கப்பட்டதோடு புதிய தலைமை செயலாளர் யார் என்ற விவாதமும் நடந்தது. அப்போது இரண்டு பெயர்கள் தேர்வு செய்யப்பட்டன. அந்த பட்டியலில் நிதித்துறை செயலாளர் சண்முகம், girija vaidyanathan ஆகியோரின் பெயர்கள் இடம்பெற்றிருந்தது. இந்த சமயத்தில் டெல்லியிலிருந்து ஒரு உத்தரவு சென்னை பாஜக முக்கிய பிரமுகருக்கு வந்துள்ளது. அந்த உத்தரவில் கிரிஜா வைத்தியநாதனை புதிய தலைமை செயலாளராக்கும்படி தெரிவிக்கப்பட்டதாக உள்விவர வட்டாரங்கள் தெரிவித்தன. இதுகுறித்து தலைமை செயலக வட்டாரங்கள் கூறுகையில், நில நிர்வாக கமிஷனராக இருந்த girija vaidyanathan புதிய தலைமை செயலாளருக்கு தகுதியான நபர். அவர் எந்த சர்ச்சையிலும் குற்றச்சாட்டுகளிலும் சிக்காதவர். இதனால் அவரையே புதிய தலைமை செயலாளர் ஆக்கலாம். மேலும் கிரிஜா வைத்தியநாதனுக்கு எந்த அரசியல் பின்புலமும் கிடையாது. தான் உண்டு தன் வேலை உண்டு என்று பணிகளில் மட்டுமே சிறப்பு கவனம் செலுத்துவார். தேவையில்லாத விஷயங்களில் கூட தலையிட மாட்டார். அவர் வகித்து வந்த அனைத்து துறைகளிலும் தனித்துவம் இருக்கும். தற்போது கூட அவர் வகித்து வரும் துறையையும் சிறப்பாக செயல்படுத்தி வருகிறார் என்று ஆலோசனை கூட்டத்தில் பாராட்டு பத்திரம் வாசிக்கப்பட்டது. கிரிஜா வைத்தியநாதனை தலைமை செயலாளராக நியமிக்க டெல்லியிலிருந்து சென்னையில் இருக்கும் பாஜக பிரமுகருக்கு அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டது. உடனடியாக அந்த பிரமுகர் தமிழக ஆட்சி அதிகார மையத்தில் அமர்ந்திருப்பவர்களிடம் பேசினார். அவர்களும் அதற்கு சம்மதம் தெரிவித்தனர். இந்த தகவல் கிரிஜா வைத்தியநாதனிடம் தெரிவித்த போது முதலில் அவர் தயங்கியுள்ளார். அப்போது டெல்லி நிலவரத்தை அவரிடம் சொல்லி சம்மதிக்க வைத்துள்ளனர். ஏற்கனவே இரண்டு முறை தலைமை செயலாளர் வாய்ப்பு கிரிஜா வைத்தியநாதனுக்கு வந்தபோது கூட அவர் அதை விரும்பாத நிலையில் தற்போது அவர் அந்த பதவியை ஏற்றுக்கொண்டு இருக்கிறார். இதையெல்லாம் பார்க்கும்போது டெல்லியின் அரசியல் சதுரங்க வேட்டை தமிழகத்தில் நடப்பது தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது என்றனர். கிரிஜாவின் கணவர் வைத்தியநாதன் தனியார் நிறுவனத்தில் நிர்வாக இயக்குநராக இருந்தார். அவர்களுக்கு ஒரே மகள். அவரும் வெளிநாட்டில் இருக்கிறார். சென்னை ஐஐடியில் கிரிஜா படித்தவர். இவரது உறவினர் நடிகரும் பாஜக பிரமுகருமான sv sekar. இவர் பாஜகவில் இருப்பதால் சிலர் girija vaidyanathan நியமனத்தில் அரசியல் இருப்பதாக பார்க்கின்றனர். அதை girija vaidyanathan தரப்பு முற்றிலும் மறுத்துள்ளது. தலைமை செயலாளராக girija vaidyanathan நியமிக்கப்பட்டதை கார்டனில் சிலர் விரும்பவில்லை. அதுபோல மன்னார்குடி தரப்பும் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. ஆனால் ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்ட சிலர் மட்டும் கிரிஜா வைத்தியநாதனுக்கு சிகப்பு கம்பளம் விரித்து வரவேற்றுள்ளனர். girija vaidyanathan நியமன பின்னணியில் அதிமுகவில் அதிகார மையத்திற்கு வரத்துடிக்கும் சிலருக்கு செக் வைக்கப்பட்டு இருப்பதை உணரலாம்.